Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்காலேயே எனக்கு பிடிச்ச மந்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டும் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் கூட்டிக் கொண்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன். அண்ட் நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
நம்ம நடு ரோட்ல உட்கார வச்சுட்டு.
ஹாய், சாரி. ஸோ அண்ணா தான் நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட். அண்ணா welcome back.
Welcome welcome. சத்தமெல்லாம் கேட்க
அண்ணியும் வந்திருக்காங்க. Hi hi, how are you? அங்க போன டைம் நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் பாக்குறதுக்கு. எப்படி இருக்கீங்க?
நம்ம ஃப்ரெண்டு வந்துக்காரு.
Hi hi brother, hi.
hello.
உங்களையும் பார்த்த மாதிரி தான் இருக்கு, வீடியோஸ்ல பார்த்துருக்கேன்.
நம்ம வீடியோ
என்ன மாதிரி அண்ணா, ரெடியா?
இருக்கு இருக்கு நடி.
அப்ப அவர் வரலையா?
இல்ல, யாரும் வரல.
ஷூரா?
Sure sure.
Okay. அக்காவுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட், குட்டி கிஃப்ட் உங்களுக்கு. Welcome. You look so tired.
ஆமா, யா, எனக்கு தூக்கமா வருது.
காலையில இருந்து அங்க போயிட்டு வந்தீங்கன்னு. அப்படியா?
ஓகே,
பிரியாணியையும் சாப்பிட இதையும் சாப்பிட நல்ல ஒரு தூக்கம் வரும். How is Sri Lanka?
Nice, very nice.
Very nice. You like it? I miss Malaysia though.
நீங்க மலேசியனா?
நான் மலேசியால இருந்திருக்கேன் ஒரு 9 இயர்ஸ் கிட்ட.
ஆ,
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்கதான், கேஎல்.
ஓகே.
வாங்க வாரம் அண்ணா.
ஏங்க சார்?
ஓ,
நான் பார்த்து பின்னால பார்த்து நம்ம போலீஸ் மாதிரி.
எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கண்டு.
எங்க எப்படிங்க பார்க் பண்றது மனுஷன்?
அண்ணா சரியான கஷ்டம்தான் பாக்கி. பெருநாள் தானே இவங்கட.
ஓ
அப்ப பெக் ஆயிட்டேன்டா கொஞ்சம் கஷ்டம்தான். இதுதான் அவங்களோட ரெஸ்டாரண்ட். இப்ப இது வந்து புதுசா பில்ட் பண்ணிருக்காங்க இந்த இது.
ரெண்டு ரெண்டு இருக்கு. இன்னொன்று
இன்னொன்று கீழேயே தான் இருக்கு அவங்களோட இது கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லை, கொஞ்சம் இங்கால வரணும்.
அண்டர் கிரவுண்டா?
மந்தி தர்பார் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொலம்போ 15 அலுத்கடையோட சேர்த்து தான் இந்த மந்தி தர்பார் இருக்கு. ஸோ இது வந்து புதுசா கட்டின கட்டிடம். யூஸ்வலா அவங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருந்தாங்க. இப்ப ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் மாதிரி 2 ஃப்ளோர்ல சூப்பரா கட்டி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஃபேமிலியா வந்து என்ஜாய் பண்ணலாம். ஹாய் ஹாய். சுட சுட போடுறாங்க பாத்தீங்களா பேக்கிங் எல்லாம். ஸோ இவங்க டேக்அவே இருக்கு, ஊபர்ல இருக்காங்க, பிக்மில இருக்காங்க தம்பி மேர். ஸோ இது வந்து பார்பிக்யூ சிக்கனும் இருக்கு. ஸோ நீங்க மந்தியோட தேவையான பார்பிக்யூவும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். அண்ணாட ஃபேன்ஸ்
அதுதானே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோஸ்ல பாத்துருந்தேன். பட் இன்னும் நிக்கிறீங்களான்னு தெரியாது.
சரி, நாளைக்கு தான் வலிக்கிறேன் நான்.
இப்ப நாளைக்கு ஸ்ரீலங்கா என்ன சொல்லுது?
நாளைக்கு நாளைக்கு நிற்கிறது நல்லா இருக்கு. ஆல்வேஸ் ஆல்வேஸ் வந்து என்ஜாய் பண்றேன் ஸ்ரீலங்கால.
அப்ப பேசாம இருந்துடலாமே, ஏன் போறீங்க?
உழைப்புக்கு என்ன செய்யறது? உழைக்கணும் இல்லை, காசு கொடுப்பாங்க.
அதான் பிரச்சனைனா
இங்கேயே உழைக்க முடியுமானே இருந்துருவேன். பட்
அதுதானா, நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம். பட் என்ன செய்ய, விட்டுட்டு போக முடியல.
thank you thank you. உங்க பேர் என்ன?
எனக்கு சுவாதி.
அந்த ரோட்ல வச்சு
Thank you.
2 months ago I was sending message for you.
ஏய், அனுப்பியிருந்தீங்களா? சாரி, நான் பார்க்கல.
ஸோ அண்ணா தான் பாஸ். நாங்க புதுசா கட்டின வந்து இதுக்கு கூட்டிட்டு போறோம். என்னம்மா, நான் வந்தப்பவே சொல்லிட்டேன், அண்ணா வேற லெவல் பூ மாதிரி மந்தி ரைஸ் இருக்கு, வந்தா கண்டிப்பா போறோம்.
எந்த பிரியாணி சாப்பிட்டாலும் நக்குன்னு வச்சிருவாங்க. இந்த சாப்பாடை சாப்பிட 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 சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
சாப்பிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் இது போய் செவன் போய் செகண்ட் செவனும் உள்ள போகும். பேராகிளைடிங் எப்படி உங்க பேராமோட்டர்
பேரமோட்டர் அது அப்ப அது வார்த்தையே இல்லை.
வேற லெவலா?
எப்படி போயிட்டு எப்படி இறக்க போற ஒண்ணுமே இல்லை. நான் மேல போய் ஒன்று தான் நான் யோசிச்சேன்.
சரி.
இந்த இதுக்கு மோட்டர் நின்றுதாண்டா என்ன நடக்கும், விழுந்தா எங்க விழுவேன் ஏன் யோசிச்சுட்டு போறேன்.
ஐயோ,
இருக்கிறது ஒரு லைஃப், இருப்பது ஒரு லைஃப். விட்டுக்கப்பா, போனதெல்லாம் போகட்டும், தேவையில்லைப்பா அப்படியே பாரு. ஆனா இருந்தாலும் நம்ம நீ திருப்பிடலாம் இல்ல, ஏன் இவ்வளவு உயரம் போற? பார்த்தா எல்லாம் குட்டி குட்டியா இருக்காங்க.
குட்டி.
இந்த எல்லா ட்ரோமா, அந்த நடந்த விஷயங்கள், தப்பு தப்பா நடந்த எல்லா விஷயம் மைண்ட்ல வருது. பின்னுக்கு ஒரு இருக்குது, இருந்தாலும் அந்த பேராஷூட்ல இருக்கிறது அறந்துட்டு தானே நடக்கும்.
ஓ, அந்த பையன் தானே எனக்கு.
அப்படி அப்படி அந்த சில சில அந்த நெகட்டிவ் வருது. பட் என்ஜாய் எனக்கு போகும்பொழுது அந்த சந்துரு மேனாக போட்டு போட்டோன்னே இருக்குன்னு பார்த்தேன். எப்படி ஏறு எப்படி இறங்கு ஒண்ணுமே பார்க்கல. இதை பார்த்துட்டு வந்திருக்கணுமோ, பார்த்துட்டு தான் மேபி நான் போயிருக்க மாட்டேன். பட் ஆனா அந்த ஏத்துறதும் இறக்குறதும் எல்லாமே like one of the best experience. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
Nice nice nice. அப்ப நெக்ஸ்ட் போதா இருக்கு.
பட் அவங்களே நல்ல நல்ல ஆனா பேசினா படம் வந்தா பிறகு அவனுக்கு எல்லாம் லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருந்தாங்க. எனக்கு லைஃப் ஜாக்கெட் கொடுக்கவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
அப்ப நான் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் போட்டு போறான், எனக்கு கொடுக்கவே இல்லை லைஃப் ஜாக்கெட். நான் அப்புறம் அதை இதே விழுந்திருந்த பூசணிக்க எனக்கு தெரியாதே, நான் தான் ஃபர்ஸ்டா ஏத்தினேன்.
ஆஹா, நீங்க கேட்கலையா அப்ப?
பேருந்து அவனுக்கு நான் வடிவா லைஃப் ஜாக்கெட் ஏத்திட்டு இல்ல இல்ல, அவங்க என்ன சொன்னா என்ன ஏத்துற அந்த ஆர்வத்துல, இவர
இந்த சைஸுக்கு லைஃப் ஜாக்கெட் இருக்கே இல்ல.
அட பாவிங்களா,
ஆர்வத்துல சேஃப்டி முக்கியம் இல்லையாப்பா, அது உண்டுதான் உண்டு.
ஸ்கேரினா.
ஆனா தண்ணிக்குள்ள விழுந்திருந்தா
ஐயோ,
அது வேற விஷயம்.
நம்மளுக்கு நீந்துறதுக்கும் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
Thank you.
பொய்யா
நம்மளுக்கு பாஸே வந்திருக்காங்க இன்னைக்கு. ஸோ இதுதான் வந்து மந்தி rice. Oh, looks good. Okay அண்ணா, எக்ஸ்ட்ரா ஒரு chicken, fry chicken, leg leg, yeah.
என்ன சொன்னாங்க? சாப்பிடுங்க. இதுதான் மந்தி. கொடை மிளகாய், கொடை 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 கொடை.
அது ஆக்சுவலா ஒரு லெமன் மாதிரி ஒரு ஐட்டம். அது யூஸ்வலா ட்ரைட் லெமன் மாதிரி அது போடுவாங்க இந்த மாதிரி மந்தி ரைஸுக்குள்ள, பிரியாணி இதுக்குள்ள.
ஆ ஓகே,
ஆனா நீங்க ஸ்டார்ட் யா,
சாப்பிடு பாரு. ஓகே, நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இப்படி அம்மா
நீங்க ட்ரை பண்ணுங்க.
வேற லெவல். பட் ரைஸ் மட்டுமே, சிக்கன் இல்லாம நல்லா இருக்கிற.
நல்லா இருக்கு.
Very nice, right? நீங்க ரைஸை மட்டுமே தனியா சாப்பிடலாம். சிக்கனும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, அந்த லெவல்ல இருக்கும்.
அதான் தனியாக தான் சாப்பிடுவேன். ரைஸ்லயே அவ்வளோ ஃப்ளேவர் இருக்கு.
யா, இந்த சிக்கனை பாருங்களா.
லைக் ம்
இப்ப இது வந்து பொரிச்ச சிக்கன் தானே, பட் அந்த மேலால உள்ள தோல்ற கிறிஸ்பி வந்து you have to try and tell me how does it.
ம் ம் அப்படியா?
Yeah, ஜென்யூனா சொல்லணும். ஓகே, yeah yeah
ஓகே ஓகே, ஜெனுவனாக சொல்லுவேன். நான் சொன்னா ஜெனுவன் தான். சாஃப்டா, ரொம்ப ஜூஸியா, ரொம்ப டேஸ்டியா, உண்மையிலேயே சுடுது. பட் ஆனா
thank you boss.
thank you so much.
நன்றி நன்றி,
அப்படி அப்ப அப்ப கெண்டக்கி அப்ப
thank you. இது வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சட்னி,
இது வந்து ஒரு அச்சாறு மாதிரி ஒரு ஐட்டம்.
ம் ம் dry dry onion, fried onion,
இது ரைத்தா. இது வந்து அனியனை பொரிச்சு ஒரு item. Yeah, dry onion. So அதையும் சேர்த்து சாப்பிடுங்க.
chicken. Chicken உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், நல்லா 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 இருக்கு.
பா
எல்லாம் நல்லா தான் இருக்கு. என்ன நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த டெக்ஸ்சரும் அந்த சிக்கன்ல இருக்கிற அந்த ஃப்ளேவரும். ஸோ இந்த அச்சாரும் ட்ரை அனியனும் வச்சு நம்மட ஜோக்கர்
எங்க இருக்கு?
ஆனால் அது அதையும் போட்டு மேலால வச்சு நல்லா இருக்கா?
இல்ல, ஆக்சுவலா கெஸ்ட சாப்பிட விட்டுட்டு ரெண்டு வார்த்தையை கேட்டுட்டு சாப்பிடுவோம் வெயிட்.
மச்சான் கேட்டுட்டு ஆரம்பி ஓரமா.
நைஸா, சூப்பர். ஓகே, அப்ப நம்மளும் சாப்பாட்டுக்கு போலாம்.
நீங்களே ஆரம்பிங்க.
இது என்ன ஆனமா? Thank you, thank you. Hi, என்னம்மா வேணும்?
ஓம் வாட்டர்.
ஆ, ஓம் வாட்டர். கொக்கா கோலா, பெப்சி?
ஆ
அண்ணாக்கு பெப்சி வேணாமா? மூணு கோக் தாங்க.
இந்த மச்சான் தாண்டி
Okay, yeah, I just ordered. Ah, thank you.
இன்னொரு சர்விங்.
நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஓகே, இந்த சோறு வந்து அவ்வளோ பாஸ்மதி தான், பட் பயங்கர சாஃப்டா சப்புலா உள்ளுக்குள்ள போகுது தெரியுமா?
ம் ம்
நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் லைக்
இல்லை இல்லை, சோத்துல இருக்க பெஸ்டே வந்து அந்த சோத்துல இருக்க அந்த ஃப்ளேவர் தான்.
ஃப்ளேவர், பதம், அது மற்றது அந்த ஹெவியாவே இல்லைண்ணா, எவ்வளவு நாளும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கு மேக்சிமம் அந்த மாதிரி.
ஏ யா பாபா.
ஓகே,
பிரேக்.
கொடை மிளகாய் நினைச்சேன்
அண்ணா. இப்ப இந்த தேசிக்காவை கடிச்சவர் சரியா?
நான், கொடை மிளகாய் ஆகணும்.
அது சாப்பிடலண்ணா.
தேசிக்க வாய்ப்புல வந்துடும்.
அண்ணா எப்படி இருக்கு?
ம் லெமன்
குடா? நெக்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வாங்க இங்க. இது
very nice.
அங்கேருந்து வரணும்ண்ணா.
ஆக்சுவலா எந்த கடை மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணுவேன். அண்ட் கைஸ், மிக முக்கியமா வந்து இது பெய்ட் ப்ரமோஷனே கிடையாது. இது நானே சொந்தமா எனக்கு பிடிச்ச இடம் என்றபடியா, அண்ணாவும் வந்த என்றபடியா அண்ணாவை இங்க கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு நினைச்ச ஒரு இடம் தான் இது.
கூட்டிக்கிட்டு வந்ததால நாங்க பே பண்ணி சாப்பிட்றதால, ஆமா நாங்க பெய்ட் ப்ரொமோஷன், சாப்பாடை பெய்ட் ப்ரொமோஷன்.
எஸ் எஸ்.
உண்மையிலே வந்து லைக் வேர்த்.
ஸோ விளம்பரம் கிடையாது. நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. என்ன
நாம் பெற்ற இன்பம் வையக.
பயம் பெருகு.
சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு. நல்ல மாதிரி
சாப்பாடு வேற லெவல் பாஸ்.
போய்க்கணும் இல்லை.
மஜ்பூஸ் இப்பதான் ரெடியா இருக்காங்க போல.
ஆ நைஸ், நல்லா இருக்கும். இப்போ தெரியுது எதுக்கு நம்மளை தூக்கிட்டு வந்தாங்க.
வேர்த் it தானே
இந்த ப்ரைவேட் கிடைச்சிருக்காது, பட் நைஸ். அந்த அந்த நான் எப்பயுமே போனால் கிரில் தான் எடுக்கிறது. பட் நான் ஃப்ரைட் கூட நல்ல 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 டேஸ்டாக இருக்கு இல்லையா?
இல்ல,
அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கு. Thank you. இல்லை நிறைய ஜூஸியான சிக்கன்ஸ் நான் சாப்பிட்ருக்கேன். இருந்தாலும் ஆல்மோஸ்ட் this is அந்த நிறைய காலத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஜூஸியான சிக்கன் இப்படி தான் இருக்கணும்.
அண்ணா. பிரியாணி இப்ப மந்தி வந்து நிறைய எடுத்து சாப்பிட்டு இருப்பீங்க. So what you have to say?
ஸ்ரீலங்காவில் ஃபர்ஸ்ட் மந்தி, நான் ஆஸ்திரேலியா நிறைய இடம் வந்து சாப்பிட்ருக்கேன். பட் டெஃபினெட்லி இங்கே இருக்க ஃப்ளேவர், இந்த ரைஸ், இந்த குவாலிட்டி, ரைஸுக்குள்ளே இருக்க flavour, chicken flavour, it's something good and everyone must try. எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்த்து அதே ஃபீலிங்கோட போனீங்கன்னா சந்தோஷம்.
Yeah,
கண்டிப்பாக இதை விட வேறு மாட்டுக்கிடத்தே கிடையாது. அவ்வளோதான், மாட்டுக்கிடத்தே கிடையாது.
இப்ப நாங்க எல்லாரும் வெயிட் பண்ற எதுக்குன்னு பாக்குறீங்களா?
புஷ் ஜோர்ஜ் புஷ், ஆ மஜி புஷ்.
மஜுபூஸ், ஜோர்ஜ் புஷ் இல்ல, மஜிபூஸ். மஜிபூஸுக்கா வெயிட்டிங்.
ஆமா, அவரும் ஒரு புஷ் தான்.
அடுத்து
Thank you.
Hi.
Hi.
வாங்க வாங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணிருக்கேன், வாங்க.
Wait waiting waiting.
ஏய், நான் சாப்பிட்டுட்டேன். I'm full.
ஐயையோ ஐயையோ,
Woohoo
மஜுபூஸ். ஸோ இதுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணினா. மஜிபூஸ்.
Bush Bush.
Oh, looks good, looks good. வேற லெவல்ல இருக்கு.
Thank you.
என்ன மாதிரி என்ன மாதிரி
Ah, this is Maji Bush. பால் இருக்கி
சுட சுட மஜிபூஸ் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி மந்தி, சிக்கன் மந்தி சாப்பிட்டுட்டோம். வேற லெவல், ஸ்மெல்லே வேற மாதிரி இருக்கு.
ஸ்மெல்லு வேற மாதிரி இருக்கு.
நான் இது ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்ண போறேன். ஆக்சுவலா இது இப்பதான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு முதல் மஜிபூஸ் சிக்கன் சாப்பிட்டுருக்கேன். ஸோ இன்னைக்கு ஒரு கட்டு ட்ரை பண்ண போறோம் மஜிபூஸ் பீஃப்.
இது மஜிபூஸ் பீஃப். யா, மஜிபூஸ் பீஃப். ஓகே, ஏற்கனவே சிக்கன் சாப்பிட்டு
ஓகே, நானும் ஃபர்ஸ்டா ட்ரை பண்றேன், அண்ணாவும் ஃபர்ஸ்டா ட்ரை பண்றாரு. ஸோ சுடுது சுடுது.
சுடுது, பார்த்து உள்ள வைங்க கையை, ரொம்ப ஆழமா வச்சிடாதீங்க, விரல் போயிடும். ஓகே,
ம் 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 உண்மையில வேற லெவலா இருக்கு பாஸ்.
மசாலா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க.
மசாலா எடுத்து சாப்பிடுங்க.
ஆ
வெறும் சோறை சாப்பிட்றதுக்கே அப்படி இருக்கு இந்த மஜ்பூஸ். இப்போ நாங்க மசாலாவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட போறோம்.
இந்த மசாலா சோத்தை மிக்ஸ் பண்ணி சத்தம் போடாமல் சாப்பிடுன்னு தப்பாக நினச்சிடாதீங்க.
ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுறோம்.
லைஃப்பில் நான் இப்படி ஒரு பீஃப், சாரி கௌரி, பட் ஆனால் இது நீங்கள் மதிப்பு செஞ்சு கொடுத்ததே இல்லை, இது வேற லெவல் பூஷ்.
சூப்பர் அண்ணா, சூப்பர்.
இன்னொரு 5 மினிட்ஸ் ஸ்டீமில் வைக்கணும். அந்த ஸ்டீம் இன்னொரு 5 மினிட்ஸ் அதை வைக்கணும்.
எவ்வளோ நேரம்? ஓகே ஓகே.
ஸ்டீம் தான் போடுங்க, இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ, இன்னும் இன்னும் ஓகே. நம்மளுக்கு டைம் போறதால ஒரு 5 மினிட்ஸுக்கு முதல்ல இறக்கிட்டாங்கன்னா இது வந்து ஸ்டீம்ல வச்சு தான் எடுக்கிறதா. ஸோ இந்த பீஃபை முதல் ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே அண்ணா இதை கொஞ்சம் காட்டுங்க. இங்கே அப்படியே வாங்க. லுக் அட் this, ஜூஸியாக இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஸோ டெண்டரா சாஃப்டா
தூக்கி போட்டு அப்படியே விழுகுது.
சுடுது
அதே தான் நிகம் போச்சே, விரல் போச்சே.
சுடுது, கம் போச்சே. பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜூஸியாக டெண்டராக இருக்கு. நீங்கள் சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கு.
பீஃப் பீஃப் அதே beef.
I'm telling you guys, நீங்கள் இங்கே வராட்டி சத்தியமாக ஏதோ பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக வந்து இந்த பீஃப் மஜ்பூஸை you must try.
ஆமாம், இந்த பீஃபை மிஸ் பண்ணிடு.
அவ்வளோ டெண்டராக ஜூஸியாக இந்த மசாலா கூட வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஸ்பைசியாக
நானும் எங்கேயாவது
ஃபுல்லாக ஃப்ளேவர்ஸ் தான். இப்போ நான் மோஸ்ட்டாக கேட்க போகிறேன், எப்படி பாஸ் இதெல்லாம் பண்ணுறீங்க?
சொல்ல மாட்டேன்.
நீங்கள் டெய்லி வந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்டு அழுக்கவே அழுக்காது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம்.
ஆமாம், இது கொஞ்சம் இந்த சூடு ஆறுனா தான் பிச்சு சாப்பிடலாம்.
ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம். அண்ணா இன்னும் பிச்சிட்டு இருக்காரு.
சுடுதே.
சுடுது.
சரி, ஓகே ஓகே.
சரி, அண்ணா பிக்கிறாரு.
பீஃபில் ஃப்ளேவர் வாங்குறது கஷ்டம். பட் ஆனால் இந்த பீஃப் நல்லா இருக்குது, நல்லா மேரினேட் பண்ணி.
பயங்கரமா இருக்கு. அவங்க ஸ்டீம் பண்றதாமே, எத்தனையோ நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி தான் பண்றதா. மோர் தென் 20 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி அவ்வளோ டைம் எடுத்து அவ்வளோ ஒரு சூப்பரான டிஷ்ஷஸை சூப்பரான ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. அதுதான் மேட்டர்.
Nice, must try மதிபூஸ் மதிபூஸ் பீஃப், மஜ்பூஸ் பீஃப்.
எல்லாருமே வந்து மஜ்பூஸ் பீஃப் மஜ்பூஸ்
ஓகே, அதாவது சிக்கன் மந்தி சாப்பிட்டாச்சு, இப்போ பீஃப் மதிபூஸும் சாப்பிட்டாச்சு. உண்மையிலேயே குவாலிட்டியான பேர்த்தான நீங்கள் கொடுக்க ப்ரைஸுக்கு ஏற்ற நல்ல ஒரு சாப்பாடு. நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்ததில் சொல்கிறோம். நீங்களும் மறந்துடாமல் மிஸ் பண்ணிடாமல் வந்து சாப்பிடுங்க. ஓகே, பாய்.
அப்படி இருக்கு. Bye, take care.
மந்தியில மேலுக்கு அடிச்சு மந்தியில.
Bye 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 boys, bye. போயிட்டு வரேன். அப்ப ரொம்ப thanks. சந்திப்போம் மீண்டும். Welcome, my pleasure, keep it up. மீண்டும் சந்திப்போம். <laughs> ஓகே.